வணக்கம் நண்பர்களே! குப்பைமேனி நம்ம தெருவோரம் கூட காணக்கூடிய ஒரு செடி. ஆனா இதோட அற்புதமான பயன்கள் உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டின் பண்டைய சோழர் காலத்திலிருந்தே சித்த மருத்துவத்தில் குப்பைமேனி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதுக்கு Englishல Indian Acalypha, Botanical name Acalypha indica'ன்னு சொல்றாங்க. 1. தோல் நோய்களுக்கு தீர்வு. kuppaimeni paste எல்லா வகையான தோல் புண்கள், முகப்பரு, கருமை மற்றும் எக்காமாவுக்கும் நல்லது. 2. பித்தம் குறைக்கும். சித்த மருந்து சாஸ்திரத்தின்படி இது பித்தத்தை சமப்படுத்தும் தன்மை உடையது. 3. குடல்வலி மற்றும் பசியின்மை தீர்க்கும். சிறிதளவு kuppaimeni இலையை வேக வைத்து சாறு எடுத்து குடிக்க சொல்வாங்க. இது ஜீரண சக்தியை தூண்டும். 4. கூந்தல் வளர்ச்சி மற்றும் முடி கொட்டல் குறைக்கும். இலைய சாறை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து மசாஜ் பண்ணினா முடி நன்கு வளரும். 5. பசியூட்டும் தன்மை. இது நம்ம உடலில் உள்ள டாக்சின்களை கிளீன் பண்ணி உணவுக்கு பசியை அதிகரிக்க வைக்கும். நம்ம பாட்டிகள், தாத்தாக்கள் எப்போதும் சொல்வது போல, மருந்து உங்கள் வீட்டு வாசலில்தான் இருக்குது. குப்பைமேனி அதுக்கே ஒரு சிறந்த உதாரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.